நடுவை நந்தையில் வாழ்பவளே அடைக்கலத்தாயே.
வையகராணியே பார்ப்போற்றும் தாயே, நடுவை நந்தையில் வாழ்பவளே அடைக்கலத்தாயே.
வாழ்க வாழ்க வையகராணியே, வாழ்க வாழ்க வையகராணியே.
ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றா- மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது அன்னையினுடைய திருவுருவம் தாங்கி இந்த தேரினை உருவாக்க உதவி செய்த குடும்பங்களை, ஒத்துழைத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த தேரை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுகிறோம். இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமென்.
ஆமென்.
அமைதியின்.